puthiya seithigal nalla visayangal. நாகூர் இசை முரசு இ எம் ஹனிபா நூற்றாண்டு நினைவு பூங்கா பற்றி ஓர் நேர்காணல். நாளை 20/12/2025 சனிக்கிழமை காலை 9 மணி அளவில் நமது தமிழக துணை முதல்வர் தளபதி உதயநிதி ஸ்டாலின் மற்றும் திமுக தலைவர்கள் அனைவரும் கடற்கரை பூங்கா திறப்பு விழாவில் கலந்து கொள்வதால் நாகூர் நகரத்தில் பலத்த பாதுகாப்பு. நாகூர் நகரத்தில் பெரியவர்கள் முதல் சிறுவர்கள் வரை பொழுதுபோக்கக்கூடிய இடமாக கடற்கரை பூங்காவை அமைத்து தந்திருப்பதால் நாகூர் மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி. நாகூரில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை நிம்மதியாக இருக்கக்கூடிய இடங்கள் எதுவும் இல்லை. இந்த நிலையில் நமது தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இந்த கடற்கரை பூங்கா அமைத்து தருவதால் மிக்க மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள் நாகூர் மக்கள். இந்த பூங்காவில் சிறுவர்கள் விளையாடக்கூடிய இடமாகவும், பெரியவர்கள் பொழுதுபோக்காக உட்கார்ந்து பேசக்கூடிய இடமாகவும், வாக்கிங் போகக்கூடிய இடமாகவும் இருந்து வருகிறது. ஆனால் ஒரு நாள் முதல்வன் போல் இருந்து விடாமல் இதை நன்றாக பராமரித்து பணிகள் நடத்தி தர வேண்டும் என்று துணை முதல்வருக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வருகைக்காக காத்து கொண்டு நிற்கும் மக்கள் நாம் அனைவரும் நம்முடைய ஊர் நிலவரத்தை பற்றி முதல்வரிடம் நேரில் சென்று மனுக்கள் கொடுத்தால் மனுவை ஏற்றுக்கொண்டு கண்டிப்பாக ஊரை சீர் செய்து தருவார் நமது தமிழக துணை முதல்வர் தளபதி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முன்பு நம் ஊரை சீர் செய்து கண்டிப்பாக தருவார் என்று நம்பிக்கையுடன் நாம் அனைவரும் நாளை மனுவை கொடுப்பதாக நாம் தயாராக இருக்க வேண்டும். நிச்சயமாக அவர் நமக்கு சீர் செய்து தந்தால் மட்டுமே மீண்டும் இந்த திமுக ஆட்சி நிலைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றொரு சுவாரஸ்யமான செய்திகளுடன்.